இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 1 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர, அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்பித்தது, இதோ கேளுங்கள். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். அவர் தனிமையான இடத்தில் இருந்தபோது அவரை சூழ்ந்து இருந்தவர்கள் பன்னிருவரோடு சேர்ந்து கொண்டு உவமைகளை பற்றி அவரிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கின்றது. புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எல்லாம் உவமைகளாகவே இருக்கின்றன. எனவே அவர்கள் ஒருபோதும் மனம் மாறி மன்னிப்பு பெறாதபடி கண்ணால் தொடர்ந்து பார்த்தும் கண்டுகொள்ளாமலும் காதால் தொடர்ந்து கேட்டும் கருத்தில் கொள்ளாமலும் இருப்பார்கள் என்று கூறினார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? பின்பு எப்படி மற்ற உவமைகளையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்? விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கிறார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடன் சாத்தான் வந்து அவர்களுள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகிறான். பாறை பகுதியில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள், சிறிது காலமே நிலைத்திருப்பவர்கள். இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கணோ நேர்ந்தவுடனே அவர்கள் தடுமாற்றமடைவார்கள். முட்செடிகளுக்கு இடையில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தையை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு பயனளிப்பார்கள். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் கிறிஸ்துவின் அருளும் அமைதியும் நிரப்புவதாக. இன்றைய நாளிலே தாயாம் திரு அவை புனித தாமஸ் அக்வீனாஸை நினைவுகூர அழைப்பு விடுக்கின்றது. இவர் மறை வல்லுனர், தத்துவ ஞானி, இறையியலாளர். ஒருவர் குருவாக திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் இவருடைய புத்தகங்களை படிக்காமல் கடந்து வர இயலாது. அந்த அளவிற்கு குருமடங்களிலே இவருடைய போதனைகள், புத்தகங்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றன. கல்வி நிறுவனங்களுக்கும் தத்துவ ஞானிகளுக்கும் இவர் பாதுகாவலராக இருக்கின்றார்.
கிரேக்க தத்துவ ஞானியான அரிஸ்டாட்டிலின் தத்துவத்தையெல்லாம் இறையியலாக்கம் செய்து கிறிஸ்தவத்தை இன்னும் ஆழமாக வேரூன்றச் செய்தவர் இந்த புனித தாமஸ் அக்குயினாஸ். இவரை போல நாமும் ஆழமாக ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து இக்காலத்தின் கோட்பாடுகளோடு உரசி பார்க்க இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை வார்த்தையை விதை என்று நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த விதையை, இறை வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் விதைப்பவராக இருக்க வேண்டும். நம் மனதில் நாம் விதைக்க வேண்டும். அதே போல நம்மை சுற்றி இருப்பவர்களின் உள்ளத்திலும் இறை வார்த்தை வளர்ந்து பலன் கொடுக்கும் விதத்திலே நாம் விதைப்பவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நற்செய்தியை அறிவிப்பவர்களாய் இருக்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, புனித தாமஸ் அக்குயினாஸ் கடவுள் அவருக்கு கொடுத்த திறமையை பயன்படுத்தி ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். கிரேக்க தத்துவத்தோடு இணைத்து இறையியலாக்கம் செய்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து இந்த வார்த்தை இந்த காலச்சூழலுக்கு என்ன பதிலை கொடுக்கிறது என்று சிந்தித்து தியானித்து நாம் போதிக்கவும் வாழ்ந்து காட்டவும் அழைக்கப்படுகிறோம். விதைப்பவர் உவமையிலே பார்க்கிறோம். விதைப்பவர் விதையை விதைத்து கொண்டே செல்லுகிறார். அது எந்த நிலமாக இருந்தாலும், பாறையாக இருந்தாலும், வழியோரமாக இருந்தாலும், முட்செடிகளுக்கு மத்தியில் இருந்தாலும், நல்ல நிலமாக இருந்தாலும், எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய வார்த்தை விதைக்கப்பட வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வீட்டில், நீங்கள் வேலை செய்யும் இடத்தில், நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து கொண்டே செல்லுங்கள். வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நான் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிப்பேன் என்று பவுலடியார் சொல்லுவது போல நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்துரைக்க அழைக்கப்படுகிறோம்.
இன்று எல்லோருடைய கரங்களிலும் ஏறக்குறைய அலைபேசி இருக்கிறது. எல்லோரும் ஆண்டவருடைய வார்த்தையை, விவிலியத்தை எடுத்து வாசிப்பதை விட அலைபேசியில்தான் வாசிக்கிறார்கள், கேட்கிறார்கள். இது தவிர்க்க முடியாத ஒரு ஊடக கருவியாக இருக்கிறது. இந்த நிலையிலே நாம் ஏதாவது ஒரு சிறிய விதத்திலாவது ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாடலை, ஆண்டவருடைய வார்த்தையை, நல்ல சிந்தனைகளை நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு நாம் பரப்ப அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? நான் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறேன், நான் நல்ல செய்தியை சொல்லுகிறேன், நான் இறை வார்த்தையை விதையைப் போல விதைக்கிறேன். யார் கேட்கிறார்? யார் செவி கொடுக்கிறார்? நான் ஏன் நேரத்தை வீணடிக்க வேண்டும் என்றெல்லாம் நாமே கேள்வி கேட்டுக்கொண்டு இந்த வேலையை செய்யாமல் விட்டுவிடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வேலை வார்த்தையை விதைப்பது, விதையை விதைப்பது. அது நிச்சயமாக ஒரு நாள் பலன் கொடுக்கும். ஆம், ஆண்டவர் இயேசு அந்த பாலஸ்தீன நாட்டிலே அவருடைய ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார். இன்று அது உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வளர்ந்து 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக இன்றும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் விதைத்து கொண்டே இருப்போம். நிச்சயமாக ஒரு நாள் அந்த விதை, அந்த நல்ல காரியம் வளர்ந்து பலன் கொடுக்கும். நம்முடைய எதிர்பார்ப்பை நாம் குறைத்து கொள்ள வேண்டும். வழியோரம் விதைக்கப்பட்ட விதையும், முட்செடிகளுக்கு மத்தியில் விதைக்கப்பட்ட விதையும், பாறையின் மீது விதைக்கப்பட்ட விதையும் பலன் கொடுக்காமல் போனாலும் கூட நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் சில 30, சில 60, சில 100 மடங்கு. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரிடத்திலும் 100 மடங்கான விளைச்சலை, பலனை எதிர்பார்க்காதீர்கள். சிலர் 30 மடங்கைத்தான் கொடுப்பார்கள், சிலர் 60 மடங்கைத்தான் கொடுப்பார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய குடும்பத்திலும் நாம் பணி செய்யும் இடத்திலும் ஒரு வகையான அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கும். ஆண்டவர் நல்ல நிலத்தில் விழுந்த விதையின் ஒவ்வொரு பலனையும் பாராட்டுகிறார். ஏன் 30 மடங்கு மட்டும், ஏன் 60 மடங்கு மட்டும் என்று குறை சொல்லவில்லை, தீர்ப்பிடவில்லை. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் ஒவ்வொருவருக்கும் என்று ஒரு தாளந்தை, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அதை கொண்டாடுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
இறை வார்த்தையை எங்கள் மத்தியில் ஒவ்வொரு நாளும் விதைத்து கொண்டிருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையை நாங்கள் விதைக்க, பலனை எதிர்பார்க்காமல் எங்களுடைய கடமையை செய்ய ஆர்வத்தை தாரும். இயேசுவே, உம்முடைய வார்த்தைகள் எல்லாம் வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள். இதை உணர்ந்து நாங்கள் உம்முடைய வார்த்தையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையினால் இதோ நோயாளர்களை எல்லாம் தொட்டு குணப்படுத்துவீராக. உம்முடைய வசனம் எங்களுக்கு வாழ்வு கொடுப்பதாய் இருக்கிறது. உயிருள்ள அந்த வார்த்தைகளை நாங்கள் சிக்கன பற்றி கொள்ள எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் குடி நோய்க்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இந்த போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஐயா. இயேசுவே ஆண்டவரே, இதோ கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வர எங்களுக்கு உதவி செய்தருளும். இதோ இந்த நாளிலும் இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும். எங்கள் குடும்பங்களில் உம்முடைய அன்பும் அமைதியும் நிலைத்திருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கதிரவனை, நிலாவை, விண்மீன்களை உண்டாக்கிய ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட வெளிநாடு செல்ல தேர்விலே வெற்றி பெற முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ அரசு பொது தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் இந்த ஆண்டு நல்லபடியாய் தேர்வை எழுதவும் தேர்விலே வெற்றி பெறவும் நீர் ஆசீர்வதியும். திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உம்மையே சிக்கன பற்றி கொண்டிருக்கிறோம், உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் நீர் துடைப்பீராக. ஆண்டவரே, எங்களிடத்திலே ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதல் எல்லாம் இன்றே கேட்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தின் பலனாக இன்றே இப்பொழுதே இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்வீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த தீமையும் விபத்தும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.